Praise Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆதியாகமம் இருபத்தோராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலும் கர்த்தர் உங்களோடு இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு பிரியமானவர்களே, நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலும் கர்த்தர் இருப்பார் என்று விசுவாசிங்க. நீங்க எந்த ஒரு காரியத்தை நீங்க செய்யும் பொழுதும் இந்த காரியத்திலே கர்த்தர் எங்க கூட இருக்கிறார், அவர் எங்கள் காரியங்களை சந்திக்க போகிறார், இந்த காரியத்தை அவர் எங்க கூட இருந்து செய்ய போகிறார், இதுல எனக்கு நஷ்டம் வராது, இதுல எனக்கு தோல்வி வராது, இதுல நான் ஜெயிப்பேன், இதுல எனக்கு லாபம் வரும். ஏன்னா அவர் சொல்றாரு, நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆண்டவருக்கு பிரியமானவர்களே, உன்னோடு கூட இருந்து உங்களுடைய எல்லா காரியத்தையும் கர்த்தர் நிறைவேற்றுவாரு, உயர்த்துவாரு. நீ செய்ய நினைத்ததை இரட்டந்தனையாக உயர்த்தி வைப்பார். கர்த்தர் இந்த நாள்ல உங்களை உயர்த்த போகிறார், உன் கூட இருக்க போகிறார், எல்லா காரியத்திலும் உன் கூட இருக்க போகிறார் என்று விசுவாசிங்க. தேவன் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.